ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸோட ஒரு நியூ அப்டேட் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ப்ரோ கபடி சீசன் 12 பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 19 நாளில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஆகஸ்ட் 29ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மேட்சஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நாலு வென்யூ நடக்க போகுது. இந்த தடவை பார்த்தீங்கன்னா சென்னையில மேட்சஸ் விளையாடுறாங்க நம்ம தமிழ் தலைவாஸ். தமிழ் தலைவாஸ் இந்த ஆக்ஷனில் பார்த்தீங்கன்னா நல்லா பேட்டி தான் பண்ணியிருக்காங்க. அர்ஜுன் அண்ட் பவன் தான் எடுத்திருக்காங்க. நம்ம ரைடிங் யூனிட் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கு. மோகின் சப்பாங்கி இருக்காரு, நரேந்தர் இருக்காரு. அதே மாதிரி நம்ம டிஃபெண்டிங் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்காரு. நிதேஷ்குமார், சாகர். கவர்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஆஷிஷ் இருக்காங்க, அனுஜ் காவடையெல்லாம் இருக்காங்க. இந்த வருஷம் தமிழ் தலைவாஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான யூனிட்டா பார்த்தீங்கன்னா இருக்காங்க. இப்போ தமிழ் தலைவாஸ் கொடுத்துருக்க அப்டேட்டை பார்த்தோம்னா, தமிழ் தலைவாஸுக்கு பார்த்தீங்கன்னா மோகின் ஷஃபாங்கி பார்த்தீங்கன்னா சென்னையில் ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ண வந்துட்டாரு. இது அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸ் அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் தெரிவிச்சிருக்காங்க. நம்ம தமிழ் தலைவாஸ் பார்த்தீங்கன்னா சென்னையில் ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் ஜெர்சியோட அப்டேட் மட்டும் தான் விட்டுருந்தாங்க. கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா எப்படியும் மேட்சோட ஜெர்சியை பார்த்தீங்கன்னா ரிவீல் பண்ணிடுவாங்க. இந்த வருஷம் தமிழ் தலைவாஸ் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மேட்சே பார்த்தீங்கன்னா இந்த சீசன்ல ப்ளே பண்ண போறாங்க தெலுங்கு டைட்டன்ஸ்க்கு எதிராக 29ஆம் தேதி. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க நைட்டு. தமிழ் தலைவாஸ் தெலுங்கு டைட்டன்ஸ் மேட்ச்ல யார் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கபடி அப்டேட் ஒன்றா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் சந்திப்போம். Bye bye.